Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, முள்ளங்கி சட்னி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு முள்ளங்கியோட நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். முள்ளங்கியை வந்து பெரும்பாலும் வந்து யாரும் விரும்ப மாட்டாங்க, அதை சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த முள்ளங்கியில் வந்து நீர்ச்சத்து வந்து அதிகமாக வந்து அடங்கியுள்ளது. இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. என்னென்னு பார்த்திங்கன்னா vitamin B, vitamin C, vitamin K, potassium, phosphorus, நார்ச்சத்து, விட்டமின் இ, இந்த மாதிரி நிறைய சத்து இருக்குது. ஸோ இந்த காய்கறியை வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள் சேர்த்துக்கிறதுனால உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. முள்ளங்கியை வெறும் சாம்பார் மட்டுமே வைக்காமல் முள்ளங்கி சட்னி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. காரத்துக்கு நான் மூணு வரமிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதெல்லாம் வந்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் ரெண்டு முள்ளங்கியை தோல் சீவிட்டு கழுவிட்டு நல்லா வந்து துருவி வச்சுருக்கேன். அந்த துருவின முள்ளங்கியும் வந்து நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா முள்ளங்கியில் இருக்கிற பச்சை வாசனை வந்து நல்லா போகணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதிலேருந்து தண்ணி வந்து, ஏன்னா இது நீர் காய் நீர் காயின்னு சொல்லுவாங்க. ஸோ அதிலேருந்து தண்ணி வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அந்த முள்ளங்கி வாசமே இருக்காது, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா பாருங்கள், முள்ளங்கி நல்லாவே வதங்கிருச்சு. இந்த டைமில் நல்லா அடு நல்லா வதங்கினதுன்னா இதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சது நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த வதக்கி வச்சுருக்கிற முள்ளங்கியை வந்து எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைங்க. முள்ளங்கி சாம்பார் மட்டுமே வச்சு சாப்பிட்றவங்க இந்த மாதிரி முள்ளங்கி சட்னியை வந்து ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். உங்களுக்கு கொர கொரப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். எங்கள் வீட்டில் நைஸாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ நான் வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக வந்து சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் கொஞ்சம் கூட அந்த முள்ளங்கி வாசமே இருக்காது. ஸோ இந்த சட்னி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. இப்போ வாங்க, முள்ளங்கி சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் சேர்த்து இந்த சட்னியை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா, கூட ரசம் தொட்டு சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் நான் இந்த மாதிரி தான் முள்ளங்கி சட்னி ரெடி பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.